சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து தற்போது முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழகத்தில் தற்போது புதிய ஓய்வூதிய திட்டமே செயல்பாட்டில் உள்ளது. இது பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் என்ற பெயரில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன்படி ஓய்வு பெற்றவர்களுக்கு உறுதி செய்யப்பட்ட ஓய்வூதியம் கிடைக்காது என்பதால் புதிய ஓய்வூதிய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது திமுக ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம் செயல்படுத்தப்படும் என வாக்குறுதி கொடுத்திருந்தனர். ஆனால் திமுக ஆட்சிக்கு வந்து நான்கு வருடங்கள் ஆன நிலையில் இன்னும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படவில்லை. முன்னதாக பட்ஜெட் கூட்டத்தொடரிலேயே பழைய ஓய்வூதியம் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இத்திட்டம் குறித்த அறிவிப்பை ஏதும் வெளியாகவில்லை. இதற்கிடையில் அரசு ஊழியர்கள் சங்கங்களுடன் முதலமைச்சர் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் செப்டம்பரில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என கூறியிருந்தார். பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய மூன்று ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய இதற்காக குழு அமைக்கப்பட்டு கருத்துக்கள் கேட்கப்பட்டு வருகின்றன. இதன் மூலம் அரசு ஊழியர்களின் ஓய்வூதியம் தொடர்பான கோரிக்கைகளை அரசு தீவிரமாக பரிசீலித்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த திட்டம் நடைமுறைக்கு வந்தால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படும் என்பதால் இழப்புகளை குறைக்கும் வகையில் சில மாற்றங்கள் செய்து அரசு அமல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. திமுக அரசுக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு எப்போதும் அதிகமாக இருக்கும். ஆனால் தற்போதைய ஆட்சியில் முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்ற அதிருப்தி நிலவுகிறது. எனவே அரசு ஊழியர்களின் மனதை குளிரச் செய்யும் விதமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்தும் அறிவிப்பை தீபாவளி பரிசாக வெளியிட வாய்ப்புள்ளதாக தலைமை செயலக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.